அஸ்தமித்து போயிடுச்சு, இனி வாழ்க்கையே இல்லை, இதுதான் கடைசி கட்டம் அப்படின்னு நீங்க நிக்கிறீங்கன்னு வைங்க. நிற்பதற்கு முன்னாலும் பாடுங்க, நிற்க வேண்டிய நிலை வராது. ஒருவேளை இப்ப அந்த இடத்துல நிற்கிறீங்கன்னு வைங்க, துணிச்சலோடு பாடுங்க. என்ன பாடணும்? சினத்தவர் முடிக்கும், பகைத்தவர் குடிக்கும், செகத்தவர் உயிர்க்கும் சினமாக, சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் thirupugal நெருப்பென்றறிவோம் யாம். நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசி கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைபுகழ் உரைக்கும் செயல்தாராய் தனதன தனத்தன் திமிதிமி திமித்தின் தகுதகு தகுத்தன் தனபேரி டடுடுடுடுடுண்டெனதுடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடுசூரர் சினத்தையும் உடற் சங்கரித்த மலைமுற்றும் சிரித்து எரிகொளுத்தும் கதிர்வேலா தினைகிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளேன்னு உருகி சொல்லுங்க. அந்த துன்பங்கள் எல்லாம் எப்படி காலம் நம்மளை பார்த்து கால் தெறிக்க ஓடுவானோ அதுபோல அந்த கவலை எல்லாம் நம்முடைய கண்ணுக்கு எட்டிய மட்டும் தென்படாது.